சூப்பர் ஸ்டாரே ஆவார், ஹீரோ இல்ல சூப்பர் ஸ்டாரே ஆவார். சூப்பர் ஸ்டார் அண்ணன்.
அனில் அனில் கலாய்க்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருக்குங்க. விஜய் சாரை வந்து அனில்னு சொல்றாங்க. அதே மாதிரி திமுக வந்து 200 ஓபிஎஸ்ன்றாங்க. இப்ப கூல் சுரேஷ் என்னன்னு சொல்றீங்க?
சூப்பர் ஸ்டார் சொல்றோம்.
கூல் சுரேஷ்க்கு கூலுக்கு பதிலா பூ போடுறீங்க. பூ எதுல போடுறீங்க? கமெண்ட்ல போடுறீங்க. அது
சூப்பர் ஸ்டாரே ஆவார், ஹீரோ இல்ல சூப்பர் ஸ்டாரே ஆவார். சூப்பர் ஸ்டார் அண்ணன்.
அனில் அனில் கலாய்க்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருக்குங்க. விஜய் சாரை வந்து அனில்னு சொல்றாங்க. அதே மாதிரி திமுக வந்து 200 ஓபிஎஸ்ன்றாங்க. இப்ப கூல் சுரேஷ் என்னன்னு சொல்றீங்க?
சூப்பர் ஸ்டார் சொல்றோம்.
கூல் சுரேஷ்க்கு கூலுக்கு பதிலா பூ போடுறீங்க. பூ எதுல போடுறீங்க? கமெண்ட்ல போடுறீங்க. அது வந்து நியாயமா சொல்லுங்க. அப்ப அனில சொன்னது குற்றம் அப்படின்னாக்கா கூல் சுரேஷுக்கு கூலுக்கு பதிலா பூ போட்டது அப்ப குற்றம் தான். தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு விஜய் சாரு ஒரு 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 பரப்புரையை ஆரம்பிக்கிறாரு, ஒரு மீட்டிங் போடுறாரு. ஏன் அது நல்ல விஷயம் தானே? ஏன் சனிக்கிழமைனா நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா? ஏன் சனிக்கிழமை அன்னைக்கு தான் 9 நவகிரகங்களை நீங்க சுத்தி வருவீங்க. அது வந்து உங்களுக்கு தப்புன்னு தோணலையா? விஜய் சார் வந்து அன்னைக்கு அந்த மாநாடு நடத்துறதுதான் உங்களுக்கு வந்து பிரச்சனையா? சனிக்கிழமை அன்னைக்கு தான் பெருமாள் கோயிலுக்கு போவீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? விஜய் சார் மீட்டிங் நடத்துறதா உங்களுக்கு பிரச்சனையா? சனிக்கிழமை அன்னைக்கு தான் பெருமாள் கோயிலுக்கு போவீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? சொல்லுங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? இப்போ சொல்றேன், தண்ணியில இருக்கும் மீன் நான் விஜய் சார் ஃபேனு. தண்ணியில இருக்கும் மீன் நான் விஜய் சார் ஃபேனு. தண்ணியில இருக்கும் மீன்.
அண்ணனுக்கு வணக்கத்தை போடு.
ஏய், 38 என்னடா அவ்வளவு மாலை இது? இப்போ பிளாக் மெயில் அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படம் கம்பேக். அதே மாதிரி ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் ரொம்ப நாள் கழித்து கம்பேக். அப்புறம் 2 ஹீரோயின் இருக்காங்க, தேஜா அப்புறம் பிந்து மாதவி. அவங்களும் பிந்து மாதவிலாம் சும்மா அந்த முண்டைக்கண்ணை வச்சுன்னு நல்லா சூப்பராக நடிச்சிருக்காங்க. அப்புறம் படத்துக்கு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாம் சிஎஸ். சாம் சிஎஸ்னா தெரியுமா? சாம் அவர் பேர். சிஎஸ் அப்படின்னாக்க C for cool, S for Suresh, cool Suresh. So அதனால் சிஎஸ் அப்படின்னு இருந்தாலே அது ஒரு ஒரு ப்ராப்ளம் தான் அது. ஆமாம் ஆமாம், கட்சியில் இணைஞ்சிட்டாரு. ஸோ சாம் சிஎஸ் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தோட தயாரிப்பாளர் அமுல்ராஜ் அவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தின் இயக்குனர் மாறன். மாறா, நீ ஜெயிச்சிட்ட மாறா, நீ ஜெயிச்சிட்ட மாறா, நீ ஜெயிச்சிட்ட.
முத்துமாறன்
ஸோ அந்த அளவுக்கு இந்த பிளாக் மெயில் படம் வந்து நல்லா அருமையாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, தமிழில் இருக்கிற நடிகர்களா போய் தெலுங்குல போகிறது, மலையாளத்தில் போகிறது, ஹிந்திக்கு போகிறது, கன்னடத்துக்கு போகிறது, ஒரிசாவுக்கு போகிறது, போய் 500 கோடியை போட்டு 1000 கோடி எடுக்குமா அப்படின்னு அப்படின்னு வரவன்ட்டுலாம் வாயில மைக்க விடுறீங்க, 1000 கோடி எடுக்குமா, 1000 கோடி எடுக்குமான்னு.
எடுக்க
இந்த படம் சின்ன பட்ஜெட்டில் தான் எடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் போட்டதோட 3 மடங்கு 4 மடங்கு லாபம் சம்பாதிக்கும். அந்த அளவுக்கு தரமான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு மாறன் அவர்கள். எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தயாளன் நினைக்கிறேன், அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படி இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து தம்பி நீட்டுப்பா, எங்க எந்த பொண்ணுகிட்ட பேசியிருந்தா? அதே மாதிரி இப்போ நீங்கள் அந்த கேள்வி கேட்டீங்க, தம்பி கேபி பாலாக்கு வந்து அந்த படத்துக்கு தேட்டருக்கு தரல, தேட்டருக்கு தரல. ஏங்க வார வாரம் 8 படம் 10 படம் ரிலீஸ் ஆகிட்டு தாங்க இருக்கு. 8 படம் 10 படம் ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. நிறையா படத்துக்கு தேட்டரு கிடைக்காம தான் இருக்கு. KP.பாலா அவன் தம்பி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரான், வாழ்த்துக்கள். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், அவனுக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடைக்குது என்னன்றது தெரியல. அவன் ஏதோ வீட்டுக்குள்ள ஏதோ அமுத சுரபி எதுவும் வச்சிருக்கானா, இல்லை தோண்ட தோண்ட எதுவும் வந்துட்டு இருக்கா என்னன்றது தெரியல. அவ்வளோ இது பண்ணிட்டான், ஆம்புலன்ஸ் வாங்கி தரான், ஆஸ்பத்திரி கட்டுறான், ஸ்கூல் ஃபீஸு கட்டுறான், வண்டி தள்ளுறான்.
பணம் எப்ப வருது?
அதான் எனக்கும் தெரியல எப்படித்தான் அவனுக்கு பணம் வருது அப்படின்னு. தம்பி KP.பாலா, எனக்கு கொஞ்சம் அந்த ஐடியாவை கொஞ்சம் சொல்லுவா. ஏன்னா நானும் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக கொரோனாக்கு முன்னாடி இருந்து என்னால் முடிஞ்ச உதவிகள் பண்ணிட்டு இருக்கேன். நானும் ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கேன், என்னென்னோ வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த நேரம் வந்து என்கிட்ட கேமராமேன் இல்லை. இருந்திருந்தாக்கா எனக்கு முன்னாடி நீ போயிட்டு அங்கே கேமரா வச்சிரா, நான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்பவும் சொல்றேன் தம்பி KP.பாலா, நான் ஏதோ உன் மேலே வந்து ஏதோ காண்டில் நீட்டுங்க சார், முக்கியமான கண்டென்ட் பேச மட்டும் தான்.
நீட்டுடா நீட்டா வேங்க போற.
அந்த தம்பி மேல எனக்கு வந்து ஏதோ காண்டில் நான் பேசுறேன் அப்படிலாம் சொல்ல வரல. அவன் நல்லா பண்றான், நல்லா பண்றான்.
ஒரு டைம் போட்டோ பிடிக்கணுமா? அதான் போட்டோ பிடிக்கணுமா?
அவனுக்கு
போட்டோ பிடிக்கணும்.
வா வாங்கம்மா, நில்லுமா நில்லுமா. அந்த தம்பிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் பணம் எப்படி வருது அப்படின்றதான் எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. இன்னொன்னு என்னன்னாக்கா, அவன் வந்து இந்த படம் நல்லா இருக்கு ஜெயிச்சிட்டான், உடனே எங்க அமெரிக்கால இருக்க நடிகர்கள்லாம் கூட வந்து ஐயோ என் தம்பி ஜெயிச்சிட்டான், எனக்கு தெரியும் அவன் ஜெயிச்சிருவான்னு. ஏன் அவன் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அவனை பத்தி தெரியல அவங்களுக்கு. இப்ப அவன் ஜெயிச்சவன ஜிங்குச்சா ஜிங்குச்சா ஜிங்குச்சான்னு அப்படின்னு எல்லாம் வந்துட்டீங்களே, ஏன் சொல்லுங்க? அவன் இதுக்கு முன்னாடி அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், அப்பெல்லாம் வர வேண்டியதானே. இன்னைக்கு அவன் சமூக சேவை செய்து அவன் இன்னைக்கு பிரபலமானவன அவனுக்கு ஜிங்குச்சா போட்டுக்கிட்டு என் தம்பி ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொல்லி, ஏன் நான் ஜெயிச்ச மாதிரி இருக்கு, என் தம்பி ஜெயிச்ச மாதிரி இருக்கு அப்படின்றீங்களே, ஏன் ஏன்ற
எஸ்கே சொன்ன மாதிரி கரெக்ட்.
சொல்லுங்க. இதெல்லாம் உலகமாக நடிப்பு இல்லையா அது? இந்த உலகமே ஒரு நாடக மேடை. நீட்டுங்க, இதுக்குள்ள எதுக்குள்ள வச்சுருக்கிறீங்க? மைக்கோட மைக்க மைக்கோட மைக்க சேர்த்து வச்சுன்னு இருக்காரு.
ஐயா உள்ள விடுங்க.
உலகமே ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் நடிகர்கள், ஒரு சிலர் மிக சிறந்த நடிகர்கள், புரியுதுங்களா? அவன் நடிக்கிறான் தானங்க. மாயா கண்ணா என்ன பண்ணு, என்ன கண்ணாடி காந்தி கண்ணாடி அவன் நடிச்சிருக்கான் தானங்க. அப்புறம் நடிக்கிறாரான்னு நீங்க எப்படி அந்த கேள்வியை கேட்பீங்க?
ஏங்க
எப்படி பணம் வந்தது நீங்க சொல்லுங்க. இதை யாருன்னா நீங்க இந்த பத்திரிகாரங்க யாருன்னா கேட்டிருக்கீங்களா? அது கேட்க மாட்டீங்க. இந்த கூல் சுரேஷ் இழிச்சவாயனாக்கா வாழ்க்கையில மைக்க விட்டு காதி வழியா எடுப்பீங்க இல்லையா? எப்படா எப்படா இவனை அடக்கலாம், எப்படா கூல் சுரேஷ அழிக்கலாம் ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் பாப்பீங்க. இப்ப நான் சொல்றேன், தம்பி KP.பாலா பண்ணட்டும், நல்ல விஷயம்தான். நான் அந்த தம்பிக்கு வாழ்த்துக்களை சொல்றேன். நானும் எனக்கு தெரிஞ்ச நினைவு தெரிஞ்சதுல இருந்து நான் என்னால முடிஞ்ச உதவிகள் பண்ணிட்டு தான் வரேன். குண்டா குள்ளமா ஒரு பையன் இருப்பான், அவன் பேர் பிளாக் பாண்டி. பிளாக் பாண்டின்னு ஒரு தம்பி இருக்கான், அவனும் நடிகர் தான். பாத்திருக்கீங்களா? அவன் எவ்வளவு உதவிகள் செய்திருக்கான் தெரியுமா? அது ஏன் இந்த சோசியல் மீடியால எல்லாம் வரல? ஏன் வரல சொல்லுங்க? என்ன வேணான்ட்டாங்க? வேணான்னாக்க நீங்க ஒரு தம்பி நல்ல விஷயம் பண்றாங்கன்னா அது அவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி நீங்க உங்களோட ஆதரவை தெரிவிக்க வேண்டியதானுங்க. ஒருத்தன் ஜெயிச்சு வந்துட்டாங்க மட்டும் என் தம்பி ஜெயிச்சிட்டான், என் வீட்டுல இருக்கவன் ஜெயிச்சிட்டான், நானே ஜெயிச்ச மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து ஒரு பிரஸ் மீட்டு, தியேட்டர்ல இருக்கவங்களுக்கு வேற ஃப்ரீ ஷோ, என்ன நியாயம் அது? என் தம்பி தான் KP.பாலா, என் தம்பி தான், நான் ஒத்துக்கிறேன். ஏன் நீங்க அந்த பிளாக் பாண்டின்ற அந்த தம்பி பண்ண விஷயங்களை ஏன் நீங்க வெளியில காட்டவே இல்ல சொல்லுங்க? ஏங்க யாருங்க சொன்னது? நான் ஒரு ஒரு படத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? பொறாம போடுற ஆள் இந்த கூல் சுரேஷ் இல்ல.
அவர் ஏற்றி விடுற ஏணி
ஒரு ஒருத்தரையும் வாழ்கன்னு சொல்லிதான் இந்த கூல் சுரேஷோட பழக்கம், புரியுதுங்களா? இந்த கூல் சுரேஷ் KP.பாலா மட்டும் இல்ல, அவனை மாதிரி நல்லது பண்ற எல்லா தம்பிகளுக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு தான் இருப்பேன். ஆனால் அந்த பிளாக் பாண்டி மாதிரி தம்பிங்க பண்ற விஷயங்களுக்கு ஏன் நீங்க சப்போர்ட் பண்ணல? அதை விடுங்க. என்ன அது கூட
ஐயா.
லெஜண்ட் அவர்கள், லெஜண்ட் சரவணன் அவர்கள், அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவர் முத்துதுரை அவர்கள் இப்ப வரைக்கும் மக்கள் பணியில அவர் ஆட்டோ வாங்கி தராரு, அரிசி பருப்பு கொடுக்குறாரு, ஏழை எளிய மக்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாரு, இப்படி எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காரு. அந்த முத்துதுரை என்கின்ற மாநில தலைவர் ஐயா நீங்க வெளியில காட்டல. ஏன்னா அவர் சினிமாக்காரர் இல்ல. சினிமாக்காரனாக்கா ஜிங்குச்சா ஜிங்குச்சான்னு நீங்க ஜால்ரா போடுவீங்க இல்லையா? இவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு நற்பணிகள் பண்ணிட்டு இருக்காங்க, அது நீங்க செய்யறதே இல்ல. அதனாலதான் நான் முடிவு பண்ணேன், எவ்வளவு நடிகர்களுக்கு, எவ்வளவு தயாரிப்பாளர்களுக்கு இந்த கூல் சுரேஷ் சப்போர்ட் பண்ணிட்டே இருந்திருக்கேன். அதெல்லாம் பார்த்தா நன்றி விசுவாசமே இல்லை. அதுல இருந்து முடிவு பண்ணேன், ஒரு நல்ல மனிதருக்கு தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்ட் ஃபேனு, தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட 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 ஃபேனு. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு விஜய் சாரு ஒரு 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 பரப்புரையை ஆரம்பிக்கிறாரு, ஒரு மீட்டிங் போடுறாரு. ஏன் அது நல்ல விஷயம் தானே? ஏன் சனிக்கிழமைனா நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா? ஏன் சனிக்கிழமை அன்னைக்கு தான் 9 நவகிரகங்களை நீங்க சுத்தி வருவீங்க, அது வந்து உங்களுக்கு தப்புன்னு தோணலையா? விஜய் சார் வந்து அன்னைக்கு அந்த மாநாடு நடத்துறதுதான் உங்களுக்கு வந்து பிரச்சனையா? சனிக்கிழமை அன்னைக்கு தான் பெருமாள் கோயிலுக்கு போவீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? விஜய் சார் மீட்டிங் நடத்துறதா உங்களுக்கு பிரச்சனையா? சனிக்கிழமை அன்னைக்கு தான் பெருமாள் கோயிலுக்கு போவீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? சொல்லுங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? இப்போ சொல்றேன், தண்ணியில இருக்கும் மீன் நான் விஜய் சார் ஃபேனு, தண்ணியில இருக்கும் மீன் நான் விஜய் சார் ஃபேனு, தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு, தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. புரியுங்களா? அதனால தயவு செய்து விஜய் சாரோட அந்த மீட்டிங் நடக்கிறத தவறாக யாரும் பேசாதீங்க. ஒண்ணும் இல்லை, நான் சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க. நீங்க வீடு கட்டும் போது முதல் வேலையா பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? நீ மண்ணை இங்க கொட்டாத சொல்லணும் இல்லையா? செங்கல் இங்க கொட்டாத, கம்பி இங்க நட்டாதான்னு சொல்லுவானா இல்லையா? அப்ப இதுக்கும் திமுக அரசு தான் காரணமா? சொல்லுங்க சார், திமுக அரசு தான் காரணமா? நீங்க ஒரு புதுசா ஒரு கார் வாங்குறீங்க, கார் வாங்கினாக்கா எதிர்வீட்டுக்காரன் வந்து காரை இங்க நிறுத்தாதுன்னுவான். இதுக்கும் திமுக அரசு தான் காரணமா? அப்படி இல்லைங்க. இப்பவும் சொல்றேன், சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி ஆரம்பிச்ச உடனேயே மாநாடு நடக்கும்போது அப்பவும் பல இடையூறுகள் வரதான் செய்யும். தடைகளை தாண்டி போயிட்டே இருப்பான் கூல் சுரேஷ். என்னமா கண்டிப்பாக என் அண்ணனை கூப்பிடுவேங்க, என்னோட அண்ணனை கூப்பிடுவேன், லெஜண்ட் அவர்களை கூப்பிடுவேன், லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களை கூப்பிடுவேன், சிம்பு சாரோட ரசிகர்களை கூப்பிடுவேன், சந்தானத்தோட ரசிகர்களை கூப்பிடுவேன், தலையோட ரசிகர்களை கூப்பிடுவேன், எல்லாருமே நான் கூப்பிடுவேன். ஏன்னா சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி 2026 தடம் பதிக்க போகுது. அது வந்து விஜய் சார் கூட கூட்டணியா, திமுக கூட கூட்டணியா, அதிமுக கூட்டணியா, பாஜகவோட கூட்டணியா, பாமக கூட்டணியா, நாம் தமிழர் கூட கூட்டணியா அப்படின்றத விரைவில் உங்களுக்கு தெரியும். தண்ணியில இருக்கும் மீன் நான் சிஎஸ்கே ஃபேனு, தண்ணியில இருக்கும் மீன் நான் சிஎஸ்கே ஃபேனு.
சமீபத்துல திடீர்னு இவர் கையெழுத்து போடுறதுனால எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் பொட்டி வாங்கிட்டாரு அப்படின்றாங்க.
ஆமாங்க, நான் பொட்டி வாங்கிட்டேன், கட்ட பை வாங்கிட்டேன், அப்புறம் வேற என்ன வேணும்? அதுதான் நானும் கேட்கிறேன். சமீபத்துலதான் விஜய் சார் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, ஒரு 2-3 லட்சம் பேர் போனாங்க. அப்ப அவங்க எல்லாம் பொட்டி வாங்கிட்டாங்களா சொல்லுங்க? பொட்டி வாங்கிட்டாங்களா இல்ல நைட்ல குடிக்கிறதுக்கு குட்டி வாங்கிட்டாங்களா இல்ல புட்டி வாங்கிட்டாங்களா சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
இல்ல ஜெட்டி வாங்கி.
என்னப்பா அது? நான் பண்ண அநியாயம், KP.பாலா பண்ண அது நியாயமா? நான் பண்ண அநியாயம், விஜய் சார் பண்ண அது நியாயமா? நான் பண்ண அநியாயம், திமுக பண்ண அது நியாயமா சொல்லுங்க?
நான் போனதுல கிரீஸ்லாம் தடவுனாங்க.
கரெக்டா இல்லையா?
இந்த இதுல எப்படி
இந்த தடவை என்ன தடவுறாங்கன்னு பாப்போம்பா. என்ன ஆனால் ஒண்ணு, பிரஸ் மீடியா பீப்புள் அவங்களுக்கு தான்ப்பா லக்கு, புரியுதுங்களா? என்னன்னாக்கா எல்லாரும் ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் மாதிரி அவங்க யார் யாரெல்லாம் அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறாங்களோ பிரஸ் மீடியா பீப்புள் எல்லாரும் கேமரா எடுத்துன்னு போய்
கண்டென்ட்
கேக்க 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 எனக்கு விஜய் மாமா தான் பிடிக்கும், என் வீட்டுக்கார பிடிக்கும், அந்த பொண்ணு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, புரியுதுங்களா? இப்படி பல விஷயங்கள். அப்புறம் இன்னொரு பொண்ணு கூட சொன்னுச்சே, ஏன்னா அவன் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு.
படம் செம்மையா ஆளே இல்ல.
ஸோ இந்த மாதிரி யூடியூபர்ஸுக்கு தான் நல்ல வாழ்க்கை, புரியுதுங்களா? நானும் கூட கூடிய சீக்கிரத்துல சினிமா தொழிலை விட்டுட்டு யூடியூப் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நான் இன்னமும் சொல்றேன், எனக்கு யூடியூப்லாம் இல்லை, சரியா? அது விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். அது தனி பிரஸ் மீட் வச்சுப்போம்.
அண்ணன் சூப்பர் ஸ்டாரே ஆவார், ஹீரோ இல்ல சூப்பர் ஸ்டாரே ஆவார். சூப்பர் ஸ்டார் அண்ணன்.
விஜய் ஃபேன்ஸ் எல்லாமே அனில் அனில் கலாய்க்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருக்குங்க. விஜய் சாரை வந்து அனில்னு சொல்றாங்க, அதே மாதிரி திமுக வந்து 200 ரூபா ஓபிஎஸ்ன்றாங்க. இப்ப கூல் சுரேஷ் என்னன்னு சொல்றீங்க?
சூப்பர் ஸ்டார் சொல்றோம்.
கூல் சுரேஷுக்கு கூலுக்கு பதிலா பூ போடுறீங்க. பூ எதுல போடுறீங்க? கமெண்ட்ல போடுறீங்க. அது வந்து நியாயமா சொல்லுங்க? அப்ப அனில சொன்னது குற்றம் அப்படின்னாக்கா கூல் சுரேஷுக்கு கூலுக்கு பதிலா பூ போட்டது அப்ப குற்றம் தான், புரியுதா? திமுகவை 200 ரூபான்னு சொல்றீங்களா, அது 200 ரூபான்னு சொல்றது குற்றம்னா கூல் சுரேஷுக்கு கூ போடுறதுக்கு பதிலா பூ போடுறீங்களா, அது அப்ப குற்றம் தான். கரெக்டா இல்லையா?
அனில்ன்றது குற்றம்.